உபதேசத்தின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி, நானும் என் மனைவியும் சேர்ந்து வாழ்வோம், சேர்ந்து செயல்படுவோம், ஒற்றுமையாக இருப்போம், சமாதானமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம்.
தேவனுடைய வார்த்தையின்படி, நானும் என் மனைவியும் சேர்ந்து வாழ்வோம், சேர்ந்து செயல்படுவோம், ஒற்றுமையாக இருப்போம், சமாதானமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். எங்கள் ஆத்துமா வாழ்வது போல எல்லா விதத்திலும் வாழ்ந்து சுகமாக இருப்போம்.
எங்கள் ஆத்மா வாழ்வது போல எல்லாத்திலும் வாழ்வது சுகமாக இருப்போம்.
எங்களுக்காக வேண்டிக் கொண்ட, எங்களுக்காக ஜெபித்த, எங்கள் திருமணத்துக்கு வருகை தந்து வாழ்த்தின அனைவருக்கும் நன்றி.
எங்களுக்காக வேண்டிக் கொண்ட, எல்லாரும் ஜெபித்த, எங்கள் திருமண வாழ்க்கையில் அனைவருக்கும் நன்றி.
கர்த்தர் செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
கர்த்தர் செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
வாழ்த்துகிறேன். பிரவீனா, அந்த பொண்ணு, அவர் பேர் பிரவீனா, அந்த பையன் பொண்ணு பேர்னா காந்தி பிரியா. இந்த ரெண்டு மணமகளையும் மணமகளையும் இயேசுவின் நமது பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். சொல்லுங்க, வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அவங்க ஆத்துமா வாழ்வது போல எல்லா வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி நான் செபிக்கிறேன். சமாதானம் சந்தோஷம் எப்போதும் உண்டாகட்டும். கர்ப்பத்தை ஆசீர்வதிங்க. அப்படி ஆசீர்வதிக்கும் போது சுகப்பிரசவமாய் உண்டாகட்டும், சுகப்பிரசவம் உண்டாகட்டும். எல்லா மனுஷனுடைய வன்கண்களுக்கும் பொறாமைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கணும். வீட்டிலையும் வெளியில போகும்போதும் வரும்போதும் போதும் தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும். அற்புதங்கள் அதிசயங்களை செய்யும். அந்யோன்ய ஐக்கியத்தை தந்தருளும். இயேசுவின் நாமத்தினால பிள்ளை செல்வங்களை தந்தருளும். இயேசுவின் நாமத்தினால செழிப்பை தந்தருளும். ஒரு சொந்த வீட்டை தந்தருளும். ஒரு சொந்த வீட்டை தந்தருளும். இந்த மகளுக்கு ஒரு சொந்த வீடு வாங்க அற்புதங்களை செய்தருளும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். சமாதான சந்தோஷம் நிரம்பும்படியாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் சமாதானத்தை காணட்டும். அற்புதம் செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவே ஒத்தாசை அனுப்பும், உதவி செய்யும், ஆலோசனை கர்த்தர். இந்த பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும், எப்படி குடும்பம் நடத்த வேண்டும், எப்படி புறஜாதிகள் மத்தியில, உறவுகள் மத்தியில, சபைகளை எப்படி சாட்சியா இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் வேத வசனப்படி சங்கீதம் 32:8 வசனப்படியாக நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் எனக்கு கண்ணு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னவர் சொந்த பேச்சை பேசாதபடிக்கு, சொந்தமா முடிவெடுக்காதபடிக்கு வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. அவரே உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை படங்களை விளக்க பண்ணுவார். இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சமாதான சந்தோஷம் மகிழ்ச்சி பெருகட்டும். இந்த திருமணத்தில் யாரெல்லாம் கசப்பு வெறுப்பு ஏற்பட்டதோ, யாரெல்லாம் தப்பா நினைச்சாங்களோ, யாரெல்லாம் வஞ்சித்தாங்களோ, யாரெல்லாம் எரிச்சல் அடிச்சாங்களோ, பொறாமை எல்லாம் நிர்மூலமாய் செயலிழந்து போகட்டும். சத்துருக்களோடு சமாதானமாகும்படி செய்தருளும். கணவன் மனைவி அந்யோன்ய ஐக்கிய சமாதான சந்தோஷம் பெருகட்டும்.
இரண்டு வீட்டாருக்கும் எந்த பிரிவும் இல்லாதபடிக்கு ஒருமன ஆவியோடு சேர்ந்து வாழ, சேர்ந்து குடும்பம் நடத்த, சேர்ந்து சந்தோஷமாய் களி கூர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் இந்த மரணமான மணமகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. சாந்த காந்த பிரியாவியும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிரவீனையும் கரங்கள் ஒப்புக்கொடுத்து ஆசீர்வதிக்கிறேன். எப்போது அந்த மகன் வாரந்தோறும் சபைக்கு வந்து போக உதவி செய்யும். வாரந்தோறும் சபைக்கு வந்து போக உதவி செய்யும். கையிலே பிரயாச ஆசீர்வதியும், வேலையை ஆசீர்வதியும், அவங்க தாய் தகப்பனை ரட்சியும். அப்பா தகப்பனே, குடும்பத்தை ரட்சியும், சொந்த வீடு வாசல் வாங்கி தாரும், சமாதான சந்தோஷம் நிரப்பும், தீர்க்காயுசம் நிரப்பும், அற்புதங்களை செய்யும். சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்துக்கும் நம்ம சரியாய் மகிழ்ச்சியாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. தாய் தகப்பன் கீழ்ப்படிகிற பிள்ளையாய், மாமனார் மாமி கீழ்ப்படிகிற பிள்ளை, வழிச்செல்லுகிற பிள்ளைகளாய் மாற்றும், அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.